வணக்கம். முகத்திற்கு அதிக அளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தான் எல்லோருமே நினைக்கிறோம். நம்மோட வெளித்தோற்றம் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒன்று. அப்படிப்பட்ட வெளித்தோற்றத்தில் முதன்மையானதாக திகழ்கிறது முகம். அப்படிப்பட்ட முகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு பார்க்கும்போது நிறைய பேரும் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது கரும்புள்ளி, மங்கு, பருக்கள் போன்ற பிரச்சனை. இந்த பிரச்சனைகளை அனைத்தையும் நீக்குவதற்கு உதவுற ஒரு பழம் என்ன, அதை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இயற்கையாகவே பழங்களை நம்ம அதிகமாக சாப்பிட்றதன் மூலமாக அந்த பழங்களில் இருக்கக்கூடிய சத்துக்களை நம்முடைய உடம்பு கிரகித்து ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். நம்ம பழம் சாப்பிட்றவங்களோட ஸ்கின் டோனே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ளோ கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். நம்முடைய சருமத்துக்கு இந்த பழங்களை பயன்படுத்தும் போது அந்த பழங்களில் இருக்கக்கூடிய சத்துக்களை நம் சருமம் உட்கிரகித்து அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செஞ்சு இளமையாகவும் ஆரோக்கியமான சருமமாகவும் மாற்றும். அந்த வகையில் நம்முடைய சருமத்திற்கு மிகவும் முக்கியமான ஒரு பழமாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம். ஆரஞ்சு பழத்தை நாம் உண்பதன் மூலம், ஆரஞ்சு பழத்தோலின் பொடியை நம்முடைய சருமத்திற்கு பயன்படுத்துவதன் மூலமும் நமக்கு அளவில்லா நன்மைகள் உண்டாகும்னு மருத்துவ ரீதியாகவே நிரூபிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஆரஞ்சு பழத்துடன் நம் வீட்டில் இருக்கக்கூடிய தயிரை மட்டுமே பயன்படுத்தி நம்ம ஃபேஸ் பேக் போட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகளும் மங்குகளும் பருக்களும் நீங்கும். இதற்கு நன்றாக புளித்த தயிர் எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவிற்கு புளித்த தயிர் அப்படின்னா 3 ஸ்பூன் அளவுக்கு ஆரஞ்சு பழ ஜூஸ் எடுத்துக்கணும். இவை இரண்டையும் நன்றாக கலந்து இப்பொழுது ஒரு பேஸ்ட் பதத்துக்கு ஆக்கிக்கணும். இதை சுத்தமான முகத்தில் நல்லா தடவிட்டு 15லிருந்து 20 நிமிடங்கள் வரைக்கும் உலர விட்டுட்டு அதுக்கப்புறமா குளிர்ந்த நீர்னால கழுவணும். இப்படி வாரத்துக்கு 2 அல்லது 3 முறை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய மங்குகளும் கரும்புள்ளிகளும் மறைய ஆரம்பிக்கிறதோடு இல்லாமல் பருக்களற்ற அழகான பொலிவான சருமத்தையும் நம்மால் பெற முடியும். எளிதில் கிடைக்கக்கூடிய இந்த 2 பொருட்களையும் தொடர்ச்சியாக நம்ம பயன்படுத்திட்டு வந்தாவே சருமத்தில் எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாது, பொலிவான சருமத்தை பெற முடியும். அதே சமயம் எந்த அளவுக்கு ஆரஞ்சு பழம் நம்ம உள்ளுக்கும் சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு நம்ம சரும ஆரோக்கியத்தை பெற முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.